பாதை உருவாக்கமும் வாழ்க்கை உருவாக்கமும் கல்விச்சாலையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. இன்றைய இளைய சமுதாயம் பாதை தவறாமல் இருக்கணும்னா கண்டிப்பா சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன், கல்விச்சாலைகள் தான் கண்டிக்க வேணும். ஒரு கல்லை கருவறையில வச்சு பூஜிக்கிறதுக்கும் அதே கல்லை நம்ம பாதத்துல போட்டு மிதிக்கிறதுக்கும் அந்த சிலையை செதுக்கிற சிற்பி கையில இருக்கு. அதே மாதிரி ஒருத்தரை கோபுரத்துல உட்கார வைக்கிறதுக்கும் அதே கோபுரத்துல இருந்து கீழே இறக்குறதுக்கும் கல்விச்சாலையால மட்டும்தானங்க முடியும். அப்பேற்பட்ட கல்விச்சாலை இன்னைக்கு எப்படி இருக்குது? ஒரு எல்கேஜிக்கு 50,000, காலேஜ் கட்டணும்னா 2 லட்சம். என்னங்க இது நியாயம்? இன்னைக்கு ஒரு கல்வி கடமைக்குன்னு இல்லைங்க, கரன்சிக்குன்னு ஆகி போச்சு. அப்பேற்பட்ட கல்விச்சாலைகளுக்கு வரைக்கும் இன்னைக்கு எப்படிங்க இளைய சமுதாய பாதை மாறாமல் இருக்கிற முடியும்? கவர்மெண்ட் வேலையில இருக்கவங்க யாரும் படிக்காதவங்க போய் உட்காரல, எல்லாருமே படிச்சவங்கள தானே போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கு லஞ்சம் வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க? இதை கல்விச்சாலை கண்டிச்சிருக்கலாம்ல. வர்றாங்க, பாடம் நடத்துறாங்க, எழுதி போடுறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. ஏ வாழ்க்கைனா இதுதான், நீ கஷ்டப்பட்டு படிக்கிற, இன்னைக்கு உங்க அப்பா அம்மா உன்னை இப்படிதான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நாளைக்கு நீ ஒரு நல்ல வேலைக்கு போகும்போது யார்ட்டையும் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள படிக்க வைக்கிறது இல்லையாங்க இந்த கல்விச்சாலைகள். நான் இத்தனைக்கும் ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட தான் நான் போயிருக்கேன். ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ணணும். என் ஸ்கூல் ட்ரெஸ்ஸை பார்த்து என்னைய பார்த்து என்கிட்ட 500 ரூபா கூட உனக்கு நான் மாற்றி தர்றேங்கிறான். அப்ப இந்த கல்விச்சாலைகள் இதை கண்டிக்கலையே. இன்னைக்கு கல்விச்சாலைகள் ஒரு வியாபாரம் ஆயிருச்சு. எப்படின்னு கேட்டீங்களா, 5 கோடி ரூபாய் போட்டு ஒருத்தவங்க ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துல அவங்க 50 கோடி எடுக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்க கல்வியை வந்து ஒரு வியாபாரம் மாதிரி தான் பண்றாங்களே ஒழிஞ்சு மெய்யான கல்வி கற்றுக் கொடுக்கறது இல்ல. மெய்யான கல்வினா என்ன, உண்மைனா என்ன, உயிர்னா என்ன, உடல்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, அடுத்தவங்களுடைய வழிகளை எப்படி புரிஞ்சுக்கிறது, அடுத்தவங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எப்படி நம்ம அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறோன்னு சொல்லி யாரும் சொல்லி தரது இல்லையே. எந்த பள்ளியிலாச்சும் அப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க இல்லையா? இன்று இளைய சமுதாயம் பாதை தவறாமல் இருக்குன்னா கண்டிப்பா சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன், ஆணவத்தோட சொல்லுவேன், கல்விச்சாலைகள் தான் கண்டிக்கணும் என்று கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிகழ்ச்சி நடத்துறதுக்கு கொடுத்துருக்க பள்ளியில் வந்த அந்த பெருமகனார் சொன்னதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்கிற கண்டிஷன் என்னன்னா, ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே.